நீங்கள் உண்மையாக புரோட்டா போட கற்றுக்கணுமா? கண்டிப்பாக இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிலோ மைதா எடுத்துக்கோங்க. ஒரு க்ளீன் பண்ண தட்டில் அந்த மைதாவை கொட்டிக்குங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. அந்த உப்பு தூளுப்பாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம மாவு பிசையும் போது அந்த உப்பு தண்ணியிலேயே எளிதாக கரையும். இதுக்காக தான் நம்ம தூளுப்பு எடுத்துக்க சொல்கிறோம். என்னடா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுதுன்னு பார்க்காதீங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொன்னால் தான் உங்களால் எளிதில் புரோட்டா போட முடியுங்க. அந்த கொட்டின மாவில் கொஞ்சோண்டு குழி மாதிரி பண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிங்க. தண்ணி மொத்தத்தையும் கமுத்திட்டா தண்ணி எச்சா போயிடும். கொஞ்சமாக ஊற்றி லைட்டாக கலக்கி பார்த்துட்டு பத்தாதப்ப கொஞ்சம் தண்ணியை மிக்ஸ் பண்ணிக்கங்க. மாவு அப்படியே லைட்டாக பிணைய ஆரம்பிங்க. என்னடா இந்த வீடியோவை காட்டிக்கிட்டே இருக்கானேன்னு பார்க்காதீங்க. புரோட்டாவில் ரொம்ப முக்கியமான விஷயமே மாவு பிணையிறது தாங்க. மாவு பிணையில் தான் விஷயமே இருக்குது. உங்களுக்கு புரோட்டா லேயர் லேயராக சாஃப்டாக வரணும்னா அதுக்கு முக்கிய காரணமே மாவு பிணையிறது தாங்க. இப்போ நம்ம விஷயத்துக்கு வந்துடுவோம். புரோட்டாவுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா மைதா, உப்பு, தண்ணிங்க. மாவு பிணைஞ்சு முடிக்கிற வரைக்கும் தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா இவ்வளவு தான். இப்போவும் சொல்கிறேன், புரோட்டாவோட மெயின் ஃபங்க்ஷனே மாவு பிணையிறது தான். நான் பிணைஞ்ச மாவுக்கு ஒரு சொட்டு கூட எண்ணெய் ஊற்றலை. ஆனால் மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு உங்கள் கண்ணு முன்னால் நீங்களே பாருங்கள். நீங்கள் கரெக்டாக மாவு பிணையும் பொழுது ஒரு துளி கூட உங்கள் கையில் ஒட்டாதுங்க. எண்ணெயே ஊற்றாமல் இவ்வளோ ஒரு கிளியராக இருக்கும். நாம் மாவு எந்த அளவுக்கு சாஃப்டாக பிணையிறோமோ அந்த அளவுக்கு புரோட்டா சாஃப்டாக இருக்குங்க.
வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக அப்போ தான் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். புரோட்டா போடணும்னு ஆசை மட்டும் இருந்தால் பத்தாதுங்க, கண்டிப்பாக அதுக்கான முயற்சியை மட்டும் எடுங்க. மாவு ஃபுல்லாக பிணைஞ்சு முடித்த உடனே அதை ஒரு கவரில் போட்டு மூடி வச்சுருங்க. அப்போ தான் அதில் காற்று புகாது. அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா மாவு உணராமல் இருக்கணுங்க. மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அந்த மாவு எடுத்து கத்தியில் வெட்டிக்குங்க. வெட்டி டால்டா ஒரு ஐம்பது கிராம். அந்த டால்டா எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா மாவு கண்டிப்பாக நம்ம போடுற உருண்டை ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. அதுக்காக தேவையான அளவு டால்டா பயன்படுத்துமே தவிர அளவுக்கு அதிகமாக நம்ம பயன்படுத்துறது கிடையாது. இது எல்லா ஹோட்டல்லையும் பண்ணுறது தாங்க. ஆனால் நீங்கள் விஷயமே தெரியாமல் மாவுக்குள்ளே எண்ணெயை ஊற்றுறதும் இப்படி நினச்ச பொருளை போட்டுறீங்க. அப்புறம் எப்படிங்க புரோட்டா வரும்? அந்த உருண்டை பிடிக்கிறதுக்கு பேர் பீடா பிடிக்கிறதுன்னு சொல்லுவோங்க. எப்படி உருண்டை பிடிக்கிறோன்னு முதல்ல தெளிவாக பாருங்கள். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் ஒவ்வொன்றும் உங்கள் கண்ணு முன்னாடியே சொல்கிறோம். வீடியோவை ஓட்டுறதே இல்லை, கண்டிப்பாக பாருங்கள். அந்த டால்டாவை தேவையான அளவு தாங்க பயன்படுத்தணும், அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தாதீங்க. எல்லா பக்கமும் அந்த உருண்டை மேலே படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படி நீங்கள் அப்ளை பண்ணும்போது மாவு ஊற ஊற ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் இருக்குங்க. இதுதான் இந்த டால்டாவோட ஃபங்க்ஷனு.
புரோட்டா போடுறது எப்படின்னு அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சதை அவங்க அவங்க சொல்கிறாங்க. ஆனால் உண்மையாக கண்டிப்பாக ரியலாக புரோட்டா போடுறது எப்படின்னு இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க.
இதை பார்க்குற எல்லாரும் பயனடையணுங்க, அதுதாங்க எங்களோட எண்ணமே. அதே கவரில் இந்த இதை போட்டு மூடி வச்சுருங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அந்த புரோட்டாவில் அந்த புரோட்டா மாவில் காற்று படக்கூடாதுங்க. அதுக்காக தான் அதை போட்டு மூடி வைக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து அதை எடுத்து போட்டுட்டு அந்த புரோட்டா மாவோட சாஃப்ட்னஸை பாருங்கள். அந்த டால்டா போட்டு வச்சுக்க ஏதாவது ஒட்டுச்சான்னு பாருங்கள். அப்புறம் நம்ம இப்போ நம்ம அடுத்த கட்டத்துக்கு வந்தாச்சுங்க. விசிறத்துக்கான இடத்த க்ளீன் பண்ணிவிட்டு ஓ உடனே விசிற வேண்டியதாங்க.
ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள், ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷனையும் தெளிவாக கேட்டுக்குங்க.
என்னடா இவங்களாம் விசிறுனா கரெக்டாக விசிற வருது, நம்ம விசிறுனா என்னடா வரவே மாட்டேங்குதுன்னு நினைக்காதீங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஹோட்டலில் விசிறவங்க ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஐநூறு இல்லைன்னா ஆயிரம் புரோட்டா கூட விசிறுவாங்க.
தேவையான எண் அளவு எண்ணெய் எடுத்து யூஸ் பண்ணிக்கங்க.
டெய்லி இதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. நீங்கள் வருஷத்தில் ஒரு நாள் புரோட்டா போடுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணுற அலப்பறை இருக்கே, அடாடாடாடா சொல்லவே முடியாதுங்க. என்னடா இவன் கரெக்டாக சொல்கிறேனேன்னு மட்டும் நினைக்காதீங்க. ஏன்னா இந்த மாதிரி நானும் நிறையா வாட்டி ட்ரை பண்ணியிருக்கேங்க. புரோட்டா போட கற்றுக்கிறதுக்கு முன்னாடிங்க.
இதுக்கு நீங்கள் எந்த எண்ணெய் வேணால் பயன்படுத்தலாங்க. கோல்டு வினரு, கடலெண்ணெய், சில சில டைம் ஃபார்ம் ஆயில் கூட பயன்படுத்தலாம். அது அவங்க அவங்க விருப்பம்தாங்க. தேவைக்கு ஏற்பால் போல் பயன்படுத்திக்கங்க. ஆனால் எண்ணெயும் லிமிட்டாக தாங்க இருக்கணும். நீங்கள் எச்சா ஊற்றி தான் புரோட்டா போடணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியம் கிடையாதுங்க. இப்பயும் சொல்கிறேன், மாவு எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் இருக்குங்க. அப்போ தான் லேயர் லேயராக அடுக்கு மாதிரி வரும்.
இந்த ஒரு கிலோ மாவில் எனக்கு எத்தனை பீடா வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தோரு பீடா வந்திருக்குங்க. பீடானா என்னடான்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெளிவாக சொல்லணும்னா உருண்டைங்க. அதாவது எனக்கு இருபத்தோரு புரோட்டா வந்திருக்கு. புரோட்டாவோட சைஸு ஓரளவுக்குனா திக்னஸாக இருந்தால் தாங்க அந்த லேயர் வரும். நீங்கள் உங்களுக்கு தேவைக்கேற்பார் போல் அந்த சைஸை போட்டுக்கலாம். ஆனால் ஓரளவுக்குனாவது புரோட்டா பார்க்க புரோட்டா மாதிரி இருக்குன்னா அந்த திக்னஸ் இருக்குன்னு சொன்னீங்கன்னா கொஞ்சமாவது பெருசாக இருக்கணுங்க. இருபதுங்கிறது ஒரு மீடியம் சைஸுங்க. அதுக்கு மேலே நீங்கள் போட்டிங்கன்னா லேயர் கொஞ்சம் குறையுங்க. புரோட்டாவுக்கு அழகே அந்த லேயர் தாங்க. ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வர மாதிரி புரோட்டா போட்டுக்குங்க.
நான் விசுறதை கண்டிப்பாக தெளிவாக பார்த்து புரிஞ்சுக்குங்க. சின்ன இடம் இருந்தால் கூட போதுங்க. இடம் இல்லை இதெல்லாம் ஒரு காரணமே இல்லை. இருக்கிற இடத்த கொண்டு சிறப்பாக பயன்படுத்துங்க. தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு கல் முதல்ல நல்லா காயணும். இதுதான் மெயின் இம்பார்ட்டனே.
அந்த கல்லில் புரோட்டாவை போடுறதுக்கு முன்னாடியே நீங்கள் ஒரு அஞ்சாறு பீடாவை விசிறி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கல் காயறதுக்கு போடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க.
கல் காஞ்சதுக்கப்புறம் அதில் லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு கல்லுக்கு ரெண்டு புரோட்டா சின்ன கல்லுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாங்க. போட்டு ஒவ்வொன்றுலேயும் மொத்தம் ஒரு ஒரு கரண்டி எண்ணெய் அப்படியே சுற்று வட்டத்தில் அப்படியே லைட்டாக ஊற்றினா போதுங்க.
என்னடா வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்கேன்னு பார்க்காதீங்க. உண்மையாக நீங்கள் ஹோட்டல் ஸ்டைலில் புரோட்டா போட கற்றுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
மற்றவங்க நம்மளை என்ன சொல்லுவாங்களோன்னு நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. நம்மளோட எண்ணங்கள் உயர்வாகவும் தெளிவாக இருந்ததுன்னா நம்மளோட வெற்றியானது சிறப்பாகவும் தரமாகவும் இருக்குங்க.
புரோட்டா நல்லா பொன்னிறமாக வர்ற அளவுக்கு எடுங்க. அப்போ தான் புரோட்டா நல்லா உங்களுக்கு வெந்திருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். பொன்னிறமாக வரணுங்க. அது வரைக்கும் கொஞ்சம் வேக விடுங்க. இதுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவிங்க, அதுதாங்க இதோட காம்பினேஷன். சைடில் ஒரு ஒன் சைடு கண்டிப்பாக வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்குங்க.
இங்கே இருக்க எல்லாத்தாலையும் எல்லாமே முடியுங்க. எதுவும் சாத்தியங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முடியாதுன்னு ஒன்றுமே இல்லை, எதையுமே ட்ரை பண்ணுங்க.
புரோட்டா பொன்னிறமாக வந்திருக்குதுங்க. அதை நீங்களே பார்க்குறீங்க. ஒவ்வொன்றா வச்சு அடிக்காதீங்க. தயவுசெய்து ஒரு ரெண்டு இல்லை மூணு நாள் வச்சே ட்ரை பண்ணிங்க. அப்போ தான் அடிக்கும்போது அந்த உங்களுக்கு அந்த லேயர் லைட்டாக கைக்கு எண்ணெய் தடவிக்குங்க. அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அந்த புரோட்டா பளபளப்பாக இருக்குங்க. எவ்வளோ ஒரு ஆவி பறக்க எப்படி இருக்குது பாருங்கள், உதிருது பாருங்கள் புரோட்டா.
அந்த புரோட்டாவை அந்த கல்லுலேருந்து எடுத்த சூட்டோடு அடிக்கணுங்க. அப்போ தான் நீங்கள் அடிக்க அடிக்க அந்த புரோட்டா அப்படியே பஞ்சு மாதிரி ஆயிருங்க.
லேயர் லேயராக இருக்குங்க. நம்ம விசுறதை வச்சே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் அது புரோட்டா போட முடியுமா முடியாதான்னு. அதை ஒரு ஹாட் பாக்ஸ்லேயோ ஏதோ ஒரு பாத்திரத்தில் இலை போட்டு ஃபுல்லாக மூடி வைக்காதீங்க. லைட்டாக ஏர் விட்ற மாதிரி வைங்க. அப்போ தான் அதில் தண்ணி விழுவாதுங்க. இல்லைன்னா அடியில் நீர் கோத்த மாதிரி ஆயிரும் அடியில் இருக்கிற புரோட்டாலாம்.
அடியில் நம்ம அந்த வாழை இலை போடும்போது அந்த புரோட்டாவோட ஹீட்டுக்கு அந்த வாழை இலையும் சேர்ந்து அவ்வளோ வாசமாக இருக்குங்க.
கண்டிப்பாக புரோட்டா சாஃப்டாக வேணும்னா ஒரு அரை மணி நேரம்னாவது புரோட்டா மாவு ஊற வைங்க. அப்பா எவ்வளோ லேயர் லேயராக இருக்குது பாருங்கள். இதுதாங்க ரியல் ஹோட்டல் ஸ்டைல் புரோட்டாங்க.
புரோட்டாவை நீங்கள் எந்த அளவுக்கு வேக வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு புரோட்டா நல்லா வெந்திருக்குங்க. ஆனாலும் அந்த லேயர் வரணும்னா புரோட்டாவை அடித்து துவைக்கணும் பாருங்கள். அடடடடா.
இதுக்கு காம்பினேஷன் நான் சொன்னது பார்த்தீங்களா, சிக்கன் கிரேவிங்க. ஆவி பறக்க அடாடாடாடாடா. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அசைவம் சாப்பிடாதவங்க கண்டிப்பாக வெஜ்ஜு குருமாவில் ட்ரை பண்ணி பாருங்கள். புரோட்டா அவ்வளோ சாஃப்ட்னஸாக இருக்குங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபாலோ பண்ணுங்கள் சொன்னதை. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க.
எத்தனையோ பேர் எத்தனையோ முறை வீட்டில் புரோட்டா போட ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஆனால் அது புரோட்டா மாதிரி இல்லையேன்னு சொல்லி கண்டிப்பாக வருத்தப்படாதீங்க. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். ஹோட்டல் ஸ்டைலில் சிறப்பான தரமான புரோட்டாவை நீங்களும் செய்யலாம்.